ஐயா, இந்த சாதியம் எப்படி உருவாச்சு, ஒவ்வொரு ச ஒரு இனக்குழுக்கும் எப்படி சாதியத்தினுடைய பெயர் வந்தது, அது அவர் அவங்கவங்களுடைய குணமும் செயலும் என்ன மாதிரி இருந்ததுங்க?
இது இல்லை, இதை வந்து நீங்க இது ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க போகணும். இதை தமிழகத்தை பொறுத்தவரையில வந்து நில அடிப்படையில தான் வந்து தொழில்கள் வந்தது.
ஆ. ம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நான்கு நிலத்தினுடைய அடிப்படையில தொழில்கள் வளருது.
ம்.
இந்த நான்கு நிலத்திற்கு ஏற்ற வணக்க முறைகள்.
ம்.
இந்த ஒரு ஒரு நிலத்திலையும் வந்து இந்த மாதிரி தொழில் பிரிவுகள் வரும்போது அது பிற்காலத்துல அது சாதிகளாக மாறுது.
ம். ம்.
இதெல்லாம் தொழில் பிரிவுகள் தான்.
ம்.
இப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு சாதி கட்டமைப்பை பற்றி நம்ம விரிவாக ஆய்வு பண்றதுங்கிறது அது ரொம்ப நெடுநேரம் பேச வேண்டியிருக்கும்.
ம்.
இதுல இந்த பறையர்களை பற்றி ஒரு தவறான புரிதல் மக்கள்கிட்ட இருக்கு. சங்க காலத்துல வந்து இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி கட்டட தொழிலாளி, தச்சு தொழிலாளி, இரும்பு தொழிலாளி, வீடு கட்டுற தொழிலாளி, மட்பானை செய்கிறவன், இப்போ இப்படி வந்து ஒரு ஒரு தொழில் பிரிவுகள் வந்த மாதிரி இன்னொரு பிரிவினர் இருந்தாங்க. அவங்க அறிவு சார்ந்த மக்கள். அவங்களுக்கு எந்த தொழிலும் கிடையாது. அவங்க வந்து இலக்கியம் படைப்பாங்க, தமிழ் சொல்லிக் கொடுப்பாங்க, மன்னர்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க, மன்னர்கள் சொல்லுகிற செய்தியை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போவாங்க, மக்கள் சொல்ற செய்திகளை மன்னர்கள்ட்ட கொண்டு போவாங்க. இது ஒரு பணிங்க. இது இவர்கள் தான் நாளடைவில் பாணர்கள், இசைவாணர்கள், இப்படியெல்லாம் அவங்க வராங்க. அந்த விரலியர், கூத்தியர் அதெல்லாம் அப்படி வரும். அது சங்க இலக்கியங்கள்ல வருது. இந்த மக்கள் வந்து அறிவு சார்ந்த மக்கள்.
எந்த எந்த காலகட்டம் வரைக்குங்கய்யா?
அறிவு அறிவு அது சொல்றேன். இவர்களுக்கு வந்து பறையர் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, பறை என்ற சொல்லுக்கு பேசுன்னு அர்த்தம். அதாவது டு ஸ்பீக். அதாவது வந்து அவர் பேசுன்னா அவர்கள் பேசுகிறவர்கள். யாருக்காக பேசுகிறவர்கள்னா மக்களுக்காக மன்னன்கிட்ட பேசுறவங்க, மன்னனுடைய ஆணைகளை மக்கள்கிட்ட கொண்டு போறவங்க. அதை எப்படி வந்து பல முறைகள்ல நேரா சொல்லுவாங்க, திண்ணையில உட்கார்ந்து சொல்லுவாங்க, பறை அடிச்சு சொல்லுவாங்க. அந்த பறை அடிக்கிற தொழில் இருக்கு பாருங்க, அந்த அனௌன்சர் அந்த காலத்துல அரசாங்கத்தினுடைய செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டுகிட்டு போறவன் இருக்கான் பாருங்க. அவனை வந்து தெருவில் போறவன்லாம் கூப்பிட்டு இந்த செய்தியை போய் சொல்றான்னு சொல்ல மாட்டான். அவனுக்கெல்லாம் இன்டர்வியூ வச்சு அவன் குரல் வளத்தெல்லாம் பார்த்து அவன் மன்னர் சொல்ற செய்தியை ஒழுங்கா மக்கள்கிட்ட கொண்டுகிட்டு போறான்லாம் சோதனை பண்ணி அப்படி ஒரு தகுதியான ஆளை தேர்ந்தெடுத்து தாங்க அந்த மன்னருடைய செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. இப்படி சங்க காலத்துல வந்து பாணர்களாகவும் வாணர்களாகவும் அறிவு சார்ந்தவர்களாகவும் இசைவாணர்களாகவும் இருந்தவர்களுக்கு வந்து இந்த வேளாண்மை தொழில் அவர்கள்ட்ட இல்லை. இது இப்படியே நாளாவட்டத்துல வரும்போது இந்த சூழ்நிலைகள் களப்பிரர் பல்லவர் ஆட்சி காலத்திலலாம் மாறும்போது தமிழர்கள் ஆட்சி பொறுப்பிலிருந்து மறைந்த பிறகு இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இவர்களுக்கு ஒரு மரியாதையும் இல்லாமல் போச்சு சமூகத்துல. அதனால இவங்க ஏதாவது பண்ணி பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு தொழில், வேளாண்மை, கட்சி தொழில் ஏதாவது ஒண்ணு பண்ணி பிழைக்க வேண்டிய ஒரு தொழில். அதுல ஒண்ணுமே பண்ண முடியாத சில பேர் அவங்க இலக்கியம் படைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. சில பேர் வந்து நம்மால பண்ண முடியுங்கிற அளவுல வந்து வேளாண்மை பண்ணாங்க. அப்பெல்லாம் ஏராளமான நிலம் வந்து வேளாண்மைக்கு கிடந்தது, அவங்கவுங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுல வேளாண்மையை ஒரு குறுநில விவசாயி மாதிரி இருந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது இந்த நிலைமை வந்து வட தமிழ்நாட்டுலங்க. தென் தமிழ்நாட்டுல அந்த பள்ளர்கள்னு சொல்றவன் பாண்டியனுடைய பரம்பரை இது. முழுக்க முழுக்க அவர்கள் வேளாளர்கள். அது இன்னும் தெளிவா சொல்லணும்னா தமிழ்நாட்டை ஆண்ட பரம்பரைன்னு ஒண்ணு சொன்னா அது பள்ளர் பரம்பரை தான்.
ம்.
இந்த ரெண்டு பேருக்கும் பேரையுமே அவங்க பிராமணர்கள் குறி வைக்கிறாங்க. அவன் வந்து செல்வத்துல பெரிய ஆளா இருக்கான், வீரத்துல பெரிய ஆளா இருக்கான், போர் செய்வதில் பெரிய ஆளா இருக்கான், அதே நேரத்துல மதிநுட்பமாகவும் இருக்கான். அது பாண்டியனுடைய மரபு. அது இது இவன் மீண்டும் வந்து நம்ம அவனுடைய ஆட்சிக்கு வந்தா நம்மள வச்சிருக்க மாட்டாங்கிற ஒரு அச்சம் வந்து பள்ளர்கள் மேல அவனுக்கு இருக்கு. பறையர்கள் மேல அவனுக்கு என்ன ஒரு அச்ச உணர்வுன்னா, இவன் அறிவு சார்ந்தவன், இவன் நம்மளை விட புத்திசாலி, இவன் இவனை வளர விட்டோம்னா நம்மளையே அவன் காலி பண்ணிடுவான். அதனால இந்த சமூகத்தை ஒடுக்கணும்னா இவனை தாழ்த்தப்பட்டவன்னு அறிவிக்கிறான். அந்த அறிவிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த சோழ பேரரசுல நிலங்கள்லாம் பிடுங்கப்படுது அவங்ககிட்ட. அதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு பறையர் வீட்டு வீடு வந்து குனிஞ்சி உள்ள நுழையிற மாதிரி தான் வாசப்படி வைக்கணும். அவன் வீட்டுக்கு வெள்ளை அடிக்க கூடாது, செங்கல் வச்சு சோறு கட்ட போடக்கூடாது, வீட்டுல கூரை தான் போடணும், வீட்டுக்கு வெளியில எல்லாம் விளக்கு வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள ஒரு விளக்கு தான் வைக்கணும். இப்படி பல சிக்கல்களை அவங்களுக்கு உருவாக்குறான். இப்படியும் அவர்களை வந்து அழிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போதுதான் அந்த பறையர்களுடைய பார்க்கக்கூடியவன், பார்க்க கூடாதவன், அருகிலே நிற்க வைக்க வேண்டியவன், தொலைவில் நிற்க வைக்க வேண்டியவன், கண்ணிலே படாம ஒதுக்கி வைக்க வேண்டியவன், இப்படி எல்லாம் பிரிக்கிறான். இதுல வந்து இவனோட கடுமையா எதிர்த்த ஒரு குரூப் இருக்கு பாருங்க, அவனை தான் அவன் பஞ்சமன்னு சொன்னது. அவன் தான் ஆரியர்களை பிராமணர்களை கடுமையா எதிர்த்தவன். அதாவது கடுமையா எதிர்த்தவர்கள் முழுக்க பார்க்க தகுதியற்றவர்கள், தொட தகுதியற்றவர்கள்னு அவன் பிரிக்கிறான். சரி, ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்ன, நம்ம பொழப்பு எப்படியாவது ஓடட்டும் அப்படின்னு சொல்றவங்கள அவன் அதிகமா வந்து ஒன்றும் கட்டாயப்படுத்தல. இந்த மாதிரி வந்து நடுநிலைமையா இருந்த மக்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிற்படுத்தப்பட்ட மக்கள். அவன் பிராமணர்களே கதின்னு அவனை ஆதரிச்சான் பாருங்க, அவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான் பாருங்க, அவங்க தான் இன்னைக்கு புள்ள மாதிரி. இப்படி வந்து சமூகம் வந்து மூன்று பிரிவா பிரியுது. இது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளா இந்த மரபு வரும்போது இவனுக்குள்ளேயே ஒரு உணர்வை என்ன அவன் உருவாக்குறான், ஆரியர்கள் எப்படி உருவாக்குறான்னா, உனக்கும் கீழே நீ ரெண்டு சாதியை வச்சுக்க. அந்த மரபு வரும்போது என்ன ஆகுதுன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்கள்லயே சில பேருக்கு நமக்கும் கீழே இன்னும் ஒரு நாலு சாதி இருந்தா நல்லா இருக்கும் நாம சொல்றதை கேட்கறதுக்கு என்ற ஒரு எண்ணம் வருது. இதை போலவே பறையர்களுக்கும் அந்த எண்ணம் வருது. அதுல வந்து நான் தான் பெரிய ஜாதின்னு வள்ளுவன்னு சொல்லிக்கிறான். இதில் இவன் தொடக்கூடியவன் தொடக்கூடாதவன், வள்ளுவன் அவன் வீட்டுல சாப்பிட மாட்டேன். இது இந்த மாதிரி ஒரு மனநோயை வந்து இந்த ஆரியர்கள் தமிழர்கிட்ட உருவாக்கிட்டாங்க. அதாவது எவ யா எந்த சாதியா இருந்தாலும் அவனுக்கு கீழே ரெண்டு பேர் இருக்கணும், அவன் சொல்றதை கேட்கறதுக்கு ரெண்டு பேர் இருக்கணும். இந்த ஒரு மனநோய் வந்து இது வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாட்டிலே இவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தது. என்னை பொறுத்தவரையில ஆதி திராவிடர்கள் என்று சொல்றதை நான் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏன்னா அந்த திராவிடம் என்று சொல்ல நான் ஏத்துக்கிறது இல்லை. இவர்கள் பள்ளர், பறையர், இன்னும் சில சமூகங்களெல்லாம் ஆதி திராவிடர்னு திமுக அரசு அவங்களுக்கு கெசட்ல பதிவு பண்ணாங்க. ஆந்திராவிலிருந்து செருப்பு தைக்கக்கூடிய ஒரு சமூகம், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு சமூகம் நாயக்கர்கள் காலத்துல தமிழ்நாட்டுக்கு வந்தது. அவங்க இன்னும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தாய்மொழி தெலுங்கு. அவர்களை வந்து ஆதி தமிழர்கள்னு எழுதி வச்சிருக்காங்க. தமிழனை திராவிடங்கிறான், தெலுங்கனை தமிழன்னு சொல்லி இந்த இது கெசட்ல வந்துட்டது. இது இந்த கொடுமையெல்லாம் அங்க போய் சொல்றது. இப்படி இந்த சாதிகளை பிரிப்பது ஆரியர்கள் என்ன வழியை பயன்படுத்தினாங்களோ அதற்கு பிறகு வந்து ஆட்சியாளர்களும் இதை பயன்படுத்துறாங்க. இப்போ பள்ளர்கள்லயே வந்து பல பிரிவுகள் இருக்குங்க. பல பிரிவுகள் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து ஒரு இனமாக அவங்க அறியப்படுறாங்க. இப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகள்ல ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க, இந்த பிராமணர்கள் சொன்ன அறிவுரைப்படி நாடாறு, பள்ளரு, பறையரு, வன்னியரு, இன்னும் ஒரு நாலு அஞ்சு சாதிகள் எல்லாம் சேர்த்து இவங்கெல்லாம் ஷெட்யூல்டு காஸ்ட் தாழ்த்தப்பட்டவன்னு அறிவிச்சிடுறாங்க.
ம்.
இதுல நாடார்கள் வந்து கொஞ்சம் முழிச்சுக்கிறாங்க. ஏ நாங்கள்லாம் சத்திரியர்யா ஆண்ட பரம்பரை, நாங்கள்லாம் எங்க பாண்டியர் மரபு, நாங்க எங்களை போய் தாழ்த்தப்பட்டவன்னு அறிவிக்கிறீங்கன்னு வெள்ளைக்காரன் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க. அதே மாதிரி வன்னியர்கள் வந்து வட மாநிலத்துல வடபகுதியில இருக்கிறதுனால இவங்க போய் நாங்க பல்லவர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை, எங்களை தாழ்த்தப்பட்டவன்னு அறிவிக்கிறீங்களேன்னு இவங்க மனு கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் போங்கடா அவங்கள விட்டுறேன்னு சொல்லிவிட்டு மீதி பேரெல்லாம் எஸ்சின்னுட்டான், ஷெட்யூல் காஸ்ட்ன்னுட்டான். இந்த பறையர் சமூகத்துல போய் நாங்க இல்லையான்னு சொல்றதுக்கு அங்க ஆள் இல்லை, பள்ளர் சமூகத்துல போய் சொல்றதுக்கும் ஆள் இல்லை. ஆக ரெண்டு பேரும் தாழ்த்தப்பட்டவன்னு அறிவிக்கப்பட்டான். அதாவது அறிவிக்கப்பட்டவர்கள் தானே தவிர, இப்ப இந்த அறிவிப்பை எப்ப வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது எவனோ வெளியில இருந்து வந்தவன், தமிழுக்கு சொந்த சம்பந்தம் இல்லாதவன், தமிழருடைய நிலவியல் அவங்களுடைய வாழ்வு முறையை தெரியாதவன் ஒருத்தன், இவன் தொடக்கூடாதவன் அவன் தொடக்கூடியவன்னு சொன்னா அதை எப்படி நாம ஏத்துக்க முடியும்? தமிழன் எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த உண்மை வந்து இந்த பள்ளர்களுக்கும் தெரியல, பறையர்களுக்கும் தெரியல. எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, இதெல்லாம் தமிழ்ச்சாதிங்க, அது இதெல்லாம் ஒரு இனம், தமிழ் இனம். அது இந்த இனத்தின் பேரை வந்து தமிழ் பேரால தான் நம்ம கூப்பிடணும். இதை தலித்துன்னு சொல்றதை நான் ஏத்துக்கிறது இல்லை. ஏன் தமிழனை வந்து தலித்துன்னு சொல்ற? தமிழ் பேரால சொல்லு, உனக்கு என்ன பேர் பிடிக்குதோ சொல்லு, பறையர்னு சொல்லு. கிருஷ்ண பறையர்னு ஒரு பெரிய ஆள் இருந்தார் சென்னையில. ரொம்ப எனக்கு அவர் மேல நல்ல மரியாதை உண்டு. அவரை ஒரு முறை சந்திச்சு கூட நான் வாழ்த்து சொன்னேன். பறையர்னு போட்டுக்கிறதுல ஒண்ணும் கேவலம் இல்லைங்க, அதுல ஒண்ணும் இழிவு இல்லையா, அது எவ்வளவு உயர்வான சொல்லுது. அந்த சொல்லை பற்றிய உண்மை அவர்களுக்கே தெரியல.
ஏன் இப்ப இப்போ ஒரு பெரிய விவாதம் ஒண்ணு கிளம்பிருக்குங்கய்யா, யார் தமிழர், தமிழருங்கிறதுக்கு என்ன இலக்கணம் இருக்கு அப்படின்னு.
யார் தமிழர் என்றால்
ஆ ம்
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக
ம்
அந்த மரபு வழியில தமிழை தாய்மொழியாக கொண்டு பேசி வருபவர் அனைவரும் தமிழர் தான். வெளியில தமிழ்ல பேசுறது, வீட்டுல வேற மொழி பேசுறவன்லாம் தமிழன் இல்லை. ஒரு காலத்துல அவன் தமிழனா இருந்திருக்கலாம். ஏன்னா இப்ப வந்து உலகின் முதல் மொழி தமிழேன்னு சொல்லும் போது உலக மக்கள் எல்லாம் முதல்ல தமிழ் தான் பேசுனாங்கிற ஒரு கருத்துக்கு நாம வர்றோம். ஆனா இன்றைய சூழ்நிலை மாறுபடுது. இன்றைக்கு வந்து தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்களை தமிழர்கள் என்று நாம ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க, ஆந்திராவிலேருந்து வர்றாங்க, கேரளாவிலேருந்து வர்றாங்க. வாங்க, அவங்களெல்லாம் வரவேற்போம், தமிழ்நாட்டில் தொழில் பண்ணுங்க, நிறையா சம்பாரிச்சு கொடுங்க. இப்போ கேரளாவிலேருந்து எத்தனை நிதி நிறுவனங்கள்லாம் வந்து பணியாற்றுது, அரசியல் கட்சியெல்லாம் நடத்துங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல, தமிழனுக்கு தலைமை தாங்கணும்னு நினைக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நன்றிங்கய்யா, வணக்கம்.